காரைக்குடியில் கிணற்றில் விழுந்து பதினாறு மணி நேரமாக தவித்த காது கேட்காத, வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி இளைஞரை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சதாசிவம் இணைப்பில் இருக்கிறார். சதாசிவம், தற்பொழுது அந்த இளைஞரை தீயணைப்புத் துறையினர் எவ்வாறு மீட்டார்கள்? அந்த இளைஞரின் நிலை தற்பொழுது என்னவாக இருக்கு?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி டிடி நகர் பகுதியைச் சேர்ந்த துப்புரவு தொழிலாளி ஒருவருடைய மகன் ரஞ்சித் குமார், வயது இருபத்தி நாலு. இவர் வர அந்த பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்கு ஒன்றில் வந்து உதவியாளராக வந்து வேலை பார்த்துட்டு வராரு. இப்போ வேலையில நேற்று நைட்டு அந்த பகுதியில் இருக்கிற ஒரு பாழடைஞ்ச வீட்டோட பின்னாடி இருக்கிற கிணத்துல வந்து நைட்டு இரவு முழுவதும் வந்து இரவு ஏழு மணி போல உள்ள விழுந்துடுறாரு. அது யாருக்கும் அங்கே தெரியல. அந்த வீட்டு கிணத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஹோட்டல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அவங்க ஏதோ முழங்கல் சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துருச்சு. எட்டி பார்த்து அந்த கிணத்துக்குள்ள இருந்து சத்தம் வர்றதை பார்த்துட்டு உள்ள எட்டி பார்த்துருக்காங்க, இவர் இருந்திருக்காங்க. உடனே வந்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. காலையில பத்து மணிக்கு அவங்க அங்கே தீயணைப்புத்துறையினர் அங்கே வந்துட்டு அவர் வந்து அங்கே உள்ள கிணத்துக்குள்ள இருந்த பைப்பை பிடிச்சிக்கிட்டே ரொம்ப நேரமா அந்த காலை இரவு ஏழு மணில இருந்து தொங்கிக்கிட்டே இருந்தவரை பத்தமா உயிரோட மீட்டாங்க. அவருக்கு வந்து கா காதும் கேட்காது வாயும் பேச முடியாது அப்படிங்கிற நிலைமையில நேற்று ஏழு மணிக்கு உள்ள விழுந்ததா தான் சொல்றாரு. யாரும் தள்ளி விட்டாங்களா, அங்கே எதுக்காக போனாருங்கிற விவரம் வந்து போலீஸ்காரங்க வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவரா போனாரா இல்லை வேற யாரும் போய் தள்ளி விட்டாங்களான்னு போலீஸார் விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். இளைஞர் வந்து இப்ப நலமா இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சதாசிவம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.